மாட்டேன்னு எங்க அக்காவை நானும் ராவல் ஆட்ட ஆடுறது.
ராகுல்ல
பகல்ல போய் பத்து போவோம்ல, 10 நேரம் பார்த்து எங்க அம்மா என்ன பண்ணிச்சியா, ஐயா அந்த மாடு தண்ணி காமிடா நான் பாரு.
மாடு போய் தண்ணி காமினாங்க.
என்னால முடியலம்மா.
பூக்கண்ணி என்னால ஏந்திருக்க முடியல.
அக்கா என்ன பண்றேன்னா அவ போய் மாடு தண்ணி தானே வைக்கணும்.
உக்கா போய் தண்ணி வைக்க போனா
அந்த மாட்டாண்ட போய் கை எங்க வச்சா தெரியல.
வணக்கம் வணக்கம். அது வளைத்து சிலதரைத்து முறைதரைத்து வாழ்வதை வாழ்க்கை என்று கூறியிருக்கிறான் வள்ளுவன். கூறியதை மீண்டும் கூறுதை என்று கூறியிருக்கிறான் திருவள்ளுவர் தேவர். அச்சத்தை விலைக்கார் வட்டி இச்சையத்து வாழ் மனிதனும் வாழ்ந்து வருகின்ற போதிலும் அச்சமில்லை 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 தூய்க்கு மக்களை தட்டி எழுப்பினான் பாவேந்தர் பாரதி. நெருப்பு மறுமுறைக்கு நீங்கா தமிழ் பார்த்தால் பொறிப்புற வைத்தான் புதுமை புலவர். ஏழைக்கு வல்லெழுக்கு தமிழ்நாடு, சேருக்கு வல்லெழுக்கு செந்தமிழ்நாடு. இப்படி செந்தமிழ் தடுத்து வாங்கக்கூடிய விடியவரின் ஆட்சி அனைவருக்குரிய மன்னருக்கு உடன் பிறந்த தம்பியாக தனசேகர் தனசேகர் என்று வரவழைத்து சீர சிறப்போடு வந்திருக்கிறேன். நானும் அயலார் வந்தனு பட்ட படிப்பை சீர சிறப்போடு முடித்து விட்டேன். இன்றோ தாயகம் புறப்பட வேண்டும். ஈண்டெடுத்த தாய் தந்தைவர் விலகக்கூடிய ஏன் அண்ணன் அண்ணியை சந்திக்கணும் அல்லவா? அண்ணா
போடா பிசாசு.
வாழ்க மக்கள், வளர்க நாடு. மணப்பொரு நீர்வீரம், நீர்வீரம் நெல்வீரம், நெல்வீரம் குலவீரம், குலவீரம் போர்வீரம், போர் ஒழுக்கம் கோமலால் விழுந்து போல் நாடு ஓட்ட நல்லவரே, மக்கள் ஓட்ட மாமன்னரே, இந்நாட்டின் போற்ற தளபதி
வாய்
விஜயபுரி முதலாளி
வாழ்க தளபதியாரே, வர வேண்டும் வர வேண்டும். சீக்கிரம் நீ செத்து விடுவாயாக, நன்மையை சேர்த்து விடுவாயாக. இளவரசர் வருகிறார்.
பாசமென்னும் ஒரு வழி வந்து பாசமலர் தோட்டம்,
பாசமென்னும் ஓர் வழி வந்து பாசமலர் கூட்டம்
ஐயா ஐயா வணக்கம் ஐயா. அவன் எப்ப வந்து வரான் நமக்கு தெரியும். சாப்பிட்டியா?
வழி வந்த
பாசமலர் தோட்டம்,
தமிழும் ஓரிடம் நின்று
பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து,
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும்
காவிய சிந்து.
அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது.
நாளை நமதே, நாளும் நமதே.
அண்ணி, நீங்கள் இருவருமே என்னை மனதார வளர்த்த வேண்டும்.
தம்பி தனசேகர் வாழ்க வாழ்க வாழ்க.
ஆகட்டும் அண்ணி,
மைத்துனா, வாழ்நாள் முழுவதும் நலமும் வளமும் என்று எந்த ஒரு குறையில்லாமல் வாழ்ந்திருக்க வேண்டும். நீ வாழ்க, உன் கலை வாழ்க.
ஆக தளபதியார நீங்கள் வாழ்த்துங்க.
கலை வளர்த்து கலைவாணி சொல்லியிருப்பார்.
உன் கொலை வளரட்டும், கொலை வளரட்டும்.
இளவரசர் நாயகன் திரும்பியிருக்கிறார்.
ஆமா, நாட்டிய கலை.
நடக்க வேண்டியது போடுறா.
ஏ சங்கி மங்கி சங்கி மங்கிதான் நங்கே எப்பவுமே.
கொஞ்சம் நவுறுனா பல்பு பீஸ் ஆயிருக்குடா.
கொஞ்சம் மாத்திரியா பாரு.
அடாப்பு சரியில்லை.
வந்து நாடு பரதநாட்டியம் இவன் ஆடிவில்லை.
ஆமா, பரதநாட்டியம் ஒரு கெத்து.
பரதநாட்டியம் நான் பார்க்கவில்லை. வந்து வாய்
ஆடுற பாரு. ஆட்சி எவ்வளவு?
வணக்கம் தளபதியாரே.
ஐயோ ஐயோ பா, இசு போடா அவனை. டேய், மார்கழி மாசத்துல நாய் அலையிற மாதிரி அலையிறான் பாருடா.
வணக்கம் தாத்தா.
ஆட்டி கோத்தா. யாரை வந்து தாத்தான்ற தாத்தா வேலையை பார்த்தா தான் தெரியும்.
என்ன வேலை?
மவளை மின்னேரத்துல புடிக்கிற புடி வெடிகால வரல இருக்கும்.
நல்லா காட்டியா?
நல்லா காட்டுவியா?
ஐயா சீ, சனி பிடிச்சவனே, அவனுக்கு மேல இருக்க பழகுது நீ.
என்ன பின்ன அவன் பக்கத்துல தானே உட்கார, நான் மட்டும் இருக்கிறேன்.
நான் கைய சொன்னடாப்பா.
நானும் கை தான் சொன்னமா.
அப்படியா? சரி விடுங்க.
நெல்லறப்பாய் நெல்லறப்பாய்.
இல்ல கேவலா இருப்பாய். என் அக்கா ஒருத்தி வந்திருக்கிறா, என்ன திறக்க போறான்னு தெரியாது.
உக்கா வேற வந்துக்கிறாளா?
வர சொல்லு அவளை, வர சொல்லுமா. யார் இந்தம்மா? வா வாமா.
வணக்கம் சித்தப்பா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் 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 அண்ணா. சம்பளம் 500 ரூபாய் ஏத்து.
தரமா குடுக்குறேன்.
நாளையில இருந்து ஏத்து. என்ன மரியாதை வந்துக்கிறான் பாரு.
500 ரூபா ஏற்றி கொடு. 495 ரூபா அவர் எடுத்துக்கின்னு 5 ரூபாய் என்கிட்ட கொடுப்பாரு.
ஏய், யார் அவன் மாடையா?
அவங்க சொல்லுமா நீ.
வணக்கம் சித்தப்பான்னு சொன்னேன்.
என்ன உன் போராட்டம் சுமார் மணியா காவல்காரன் போய் சித்தப்பா சித்தப்பா.
என்னடா? நான் யார்? ஒரு நாட்டு இளவரசன். யார்? ஒரு சாதாரண காவல்காரன். உன்னை பார்த்து என்ன கூப்பிடுற சித்தமான மாடையா?
அந்த குழந்தை ஏதோ பேசிட்டு வந்து கம்முனுக்குறீங்களா எங்கண்ணா? டே சொல்ல.
என்ன
ஏம்மா இன்னார் வரல நீ ஏன் சித்தப்பான்னு கூப்பிட்ட?
சொல்லு. ஆமா
என்னம்மா ஆம்பளை குரல மிமிக்கிறீங்களா பண்ற நீ?
இத பாருங்க தாத்தா, என் அக்காவை அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஏமா ஏன் ம் இல்லை நாங்கள் அடி பி சுசிலா மாதிரி பாடுறோம்.
என் அக்காவுக்கு தொண்டை கட்டி இருக்கு.
மா தாயே விநாயக பெருமானே, இவனுக்கு என்ன கூலி கொடுப்பியோ?
மா விநாயகர் பெருமானே, யாரு என்ன தொழில் செய்யறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூலி கொடு ஐயா.
வா ஏய்
என்னங்க? ஏய் என்ன
மூஞ்சி ஏய் மேல கை வைக்கிறேன்.
கிட்ட வந்து
உன்னாலதான் என் மானம் போச்சு, உன்னாலதான் என் மானமே போகுது.
1500 ரூபாய் போச்சு, 1500 ரூபாய் போச்சு, 1500 ரூபாய் போச்சு. அம்மா
குடிச்சிட்டு வண்டி ஓட்டணும் வந்தா போலீஸ்காரன் மறக்குன்னா 1500 ரூபா போட்டா செய்யும்.
கண்ணாடி அது 10,000 கூட போட்டேன்டா.
ஆ என்னடா 1500 ரூபா?
இது முக்கியமான 1500 ரூபாய். அட பாயா, யார் தெரியுமா?
ஆ யாரு?
என் அக்கா.
இவளோட அக்கா
உக்காவா?
எங்க அக்கா.
ஓ உக்காவா?
ஆமா.
என்ன மச்சான் சொல்லு மச்சான்.
ஏய் ஆரம்பிச்சேன்றா, அதெல்லாம் செட் ஆக மாட்டேன் நீ.
என்ன யா
எங்க அக்காவை நானும் ராவல் ஆட்ட ஆடுறது.
ராகுல்ல ஆ
பகல்ல போய் பத்து போவோம்னா 10 நேரம் இருக்காது. எங்க அம்மா என்ன பஞ்சியா, ஐயா அந்த மாடு தண்ணி காமிடா நான் பாரு.
ஆ மாடு போய் தண்ணி காமினாங்க.
ஏன் என்னால முடியலம்மா.
பூக்கண்ணி என்னால ஏந்திருக்க முடியல.
அக்கா அனுப்புறேன்னா அவ போய் மாடு தண்ணி தானே வைக்கணும்.
ஆ உக்கா போய் தண்ணி வைக்க போனா
அந்த மாட்டாண்ட போய் கையை எங்க வச்சா தெரியல, மாடு பிடிச்சி கச்சிட்டு இருக்குதுடா.
ஐயா
ஐயோ
அட பாய்ங்க மாடு கட்டி சும்மா விட்டியாடா.
அந்நேரத்துக்கு வண்டியில கூட்டு ஹாஸ்பிட்டல் போன பாரு, அவன் ஊசி செப்டி ஊசி போடுறாங்க, சென ஊசி போட்டுக்கிறான்.
ஆ ஆ சென ஊசி போட்டியா? கண்ணு ஊட்டி போறமா குழந்தை பிறக்குமாடா?
அது பூனை ஓட்டி விட போறோம், நான் சொல்ல முடியாது.
ஏய் நாய்க்குட்டி போறக்கண்டா.
ஏன்டா ஊசி போட்ட இடத்த தேய்ச்சி விடக்கூடாது, புடவை வச்சுக்கிட்டாடா.
பொறுமையா பேசு, ஒன்றும் பண்ண முடியாது. போ போ
அலையில வரா பொம்மையாட்டினா.
உங்களுக்கெல்லாம் மானம் வைக்கல அக்கான்னு சொல்லி வெளியே வந்து பேசுறீங்க.
என்னடா
ஐயா, உன் மாச்சமா அந்த லெவல் யாரு கூட்டம் இருந்தது?
ஊசி போடுறதே மாசமாயிட்டு இருக்கிறாளே.
யார் காரணம்?
ஆபரேட்டர் என்று கூறணும். நீயா
ஏய்
நான் சொல்றேன் ஆ ஓ ஆ ஐயோ நீங்களா லேடிஸா?
அறிவுல உனக்கு, புத்தியில உனக்கு, ஒரு பொம்பளை பேசும்போது ஆம்பளை வந்து மேல கை வைக்கிறியே. உன்னை மேல டூபிள் கட்டா நாங்க ஒரிஜினலடா
உன்னுமே டூபிள் கட்ட நாங்க
நீங்க ஒரிஜினலா டூப்ளிகேட்டால மூணாவது வருஷம் பாத்துட்டு தானே.
இதுக்கு தானே கொள்ள பையன் வீடு பக்கம் தேக்கிறதுல பாத்ரூம்ல விளக்கு பாரு போட்டு வச்சுட்டு மரியாதை கேட்டு
பாரு.
வடிவேலே வடிவேலே போடியம்மா வடிவு காட்சி போமா. வடிவேலுக்கு பொம்பளை சும்மா முடியாது பேசுறா பாபா.
நான் வீட்டுல இருந்து வரும்போது கடையில மாட்டு வரணும் மந்திரம் போட்டு
ஓடி ஜோடியா அலையா.
பச்சை மிளகா ரெண்டு வாயில
யோ, எங்களை எதுக்கு வர சொன்னீங்க?
ஏமா முதல்ல வந்து ஆடிட்டு போறீங்களா? அது மன்னனுக்கு பிடிக்கலையா? அதனால நாட்டி வந்து சிறப்பா இருக்கணும்.
நாங்கள் ஆடினா என்ன கொடுப்பீங்க?
நீங்கள் ஆடி நாங்கள் புள்ள கூட போ.
உடம்பு கட்ட பிஞ்சு கொடுக்கு, மான கட்ட பையன், ஈன கட்ட பையன்.
ஏ பணத்தை புள்ள கொடுப்பா. வான காட்ட பையா ஏன்னு அடிக்கலாம்.
நான் ஏதோ நினைக்கிறேன்.
நான் ஏதோ நினைக்கிறேன், என மறக்கிறேன். நான் ஏதோ நினைக்கிறேன், வரவில்லை, நீ வரவில்லை.
மௌனமாக இருந்தோம்.
நான் ஏதோ நினைக்கிறேன், என மறக்கிறேன். காதல்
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 காதல் உன்னை விட யாரும்
அன்பே
அன்பே, உன்னை விட யாரும் இல்லை.
ஆஹா, கேஷாங்க தொலைக்குதா?
உலகத்தில் இந்த
வரவில்லை, நீ வரவில்லை.
காதல் அழகு உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும், உன்னோட என்ன?
நான் ஏதோ நினைக்கிறேன், என மறக்கிறேன்.
ஏ என்னடி ராக்கம்மா பொண்ணாக்கு நெஞ்சு கிடக்குதடி. ஏதோ நினைக்கிறேன் ஏனோ மறைக்கிறேன்.
ஆட்டமா அபாரம்.
அமரம் அப்புறமாதி அக்கா போ.
ரொம்ப படிச்சுக்கிறாரா?
அடுத்த காட்சியா?
வா அடுத்தது வா.
வந்தா போ. ஆய் வந்தா போ. ஏய் என்னடா நாய் ஆயில கேக்குறாவா?
எங்க போய் வாரியாரா?
அலியா அலியா குடுக்குற சுட்டம். அவன் ஆளு கனமாக்குறான், அவனுக்கு அப்பா அப்பா ஆய் அரை லிட்டர் வாடகை நேரத்தில் ஓடிக்கிறான்.
ஏய், எந்த ஆய் சொல்லுங்க?
ஹாய் ஓ ஹாய்.
அது கிடையாதுடா. ஹாய் ஏய், ஒரு சீனா.
ஏய் யார் இவ? இவ சீனா, இவ சூனா பானா. சூனா பானா தெரிய சுப்பையா பாண்டியா. ஏய் சப்பையா பாண்டியா இல்லடி, சூ சூ சுப்பையா. மொத்த எலிமத்து வச்சு சாவச்சிடுவோம் போயிடா பாட.
Hey, this is my dance program.
ஆமா கீசு போசி டான்ஸ் ப்ரோகிராம். கீசு போசி இல்லடி, this is a dance program. Pottashi Aippasi Karthigai Margazhi Thai Masi Panguni Chithirai. வெயில் தாங்கல, இன்னைக்கு தான் கொஞ்சம் குளிர் சேர்க்குது.
Hey, this is my dance program.
O
God is a Kali. Kali தாயே.
வாங்க வாங்க. ஆத்தா மலை ஏறினாலா?
அடிக்க போனா உங்களை சாவச்சிருவேன். God is a Kali Mariamman திருவிழா.
இல்லடி மாரியம்மன் திருவிழா. ஏம்மா நாயில போடி அம்மா.
This is a Mannar. ஏய் தேவடியா, என்னத்துக்கு கத்திங்க இருக்கா? என்ன ஒரு தரமாதானா புரியாதியா?
வாத்த குறிகாட்சி பேச கூட புரிய சனி நீட்டு தாக்காட்டுங்கிறான்.
மன்னர் நேம் is Govindasamy. இல்லை நாய்சாமி. This is இளவரசா.
ஏய்
இல்ல இல்ல கொரியாக்காரர் அவரு.
புரியுகார அவரு.
கஞ்சாமி. தளபதியார். No no, this is Vadipedi. Munsamy, Narayanasamy, Kuppusamy.
This is a Karupsamy. Negro man. Black man. வாத்த கை கை விட்டுற கை காமிக்கிறான்.
யாருப்பா பேட்டியா? கலர் செட்டால மூஞ்சி தோல் வச்சுன்னு வாடா. பார்த்தா வெள்ளை பேட்டி வச்சா கூட கரையான் தண்டா இருப்ப நீ.
Hey, this is my dance program, Bharatanatyam. Bharatanatyam இல்லடி, பரதநாட்டியம்.
பரதநாட்டியம்
தக்க பொக்க தக்க தின்ன தக்க பொக்க தக்க தின்ன. அடிச்சுன்னு வச்சுக்கோ, மூஞ்சியெல்லாம் உள்ள போடுவோம்.
நம்ம நாட்டு நாட்டியம் வந்து காக்கா வலிப்பான்.
இந்த சீனாவில் இவளுக்கு இந்த டிக்கி போட்டீங்கன்னா
ஏய் யாரியவா? தமிழ்நாட்டில் பாரம்பரியமான நாட்டியம் Bharatanatyam classical dance. Your western dance. Dance program ஆட வேண்டும், பாட வேண்டும்.
ஐயா ஐயா பாடா.
ஏய் நான் பார்த்து பாடன் கூப்பிடுறேன் பாடுறாடி.
யார் பாடு? ஆடி போடி உங்க சப்ப பாடு. நீ பாடு, உங்க அப்பா பாடு, உங்க அம்மா பாடு, யார வந்து பாடுன்ற? சீனாவிலிருந்து வந்து என்ன பாடுன்றடா? நானா பாடு?
நான் பாடா இளவரசு பாடா. கம்பெனிலே இருக்கிறதுலே சுத்தமான பாடு உட்காந்துறாங்க.
அவன் சுத்தமான பாடி இல்ல, நீக்ரோ பாடி, பிளாக் பாடி. பார்த்தா வாய முடிக்கல ஐயோ பாடி.
எங்க வா. சீனா வந்து தமிழ்நாட்டு நேரத்துக்கு வந்த நீ. சீனா வந்து தமிழ்நாட்டு நேரத்துக்கு வந்த. ஏய் உங்க அம்மா தாலி அறுக்கிறாள்.
ஆமா, நீ கொஞ்சம் கொஞ்சமா தான் கத்துக்கணும். ஒரே வய கத்துக்கணும் உடம்பு டேஞ்சர் ஆயிடும். Over of danger.
சரி, சீனா வந்து வந்தீங்களா? தமிழ்நாட்டுல எங்க ஸ்டே பண்ணிக்கிறீங்க? Oh my God, கேரளாவா? குரூர் எல்லி இந்த பசி இந்த
ஏய் ஏய், எங்க கிட்ட இல்லையா?
கோகனாட்டியா? கோகன்.
கோகனட்.
ஐயோ, இப்படி போனா மரம் இருக்குது, வேப்ப மரம். போய் தூக்கு மாட்டி சாவு போய். ஓ
டேய் சாவுத்துனா என்ன தெரியாது, போறாடாவோ.
என்னடா போயிச்சு கோழி இவ்வளோ கூட்டாண்டு ஒரு தரமாத்திரம் புரிய மாட்டேங்குது.
ஆ
சரி விடு, உனக்கு தமிழை கத்தாரு போறேன். கொஞ்சம் கொஞ்சமா குச்சிக்கணும்.
அதேதான்
குச்சிக்கிறியா? முதல்ல புள்ளையார் சொல்லி போடு.
அவ புடிச்சு வாடா சொல்றா.
பலா சொல்லியா?
பலா சொல்ல இல்லம்மா, முந்திரி கொட்டை. ஏ முந்திரி கொட்டையிலடி பிள்ளையா சுழி இன்று இதை வாங்காது எனக்கு குத்துரு, நான் செத்துடுறேன்.
நான் என்ன பண்றதுண்ணா, கூட்டாண்டி என்ன பண்ண முடியும்?
என்ன என்னடா பண்ணுத்தியா?
சரி, முதல் வார்த்தை அண்ணன் கூட தந்து வேண்டு தரேன். வாட்டுக்காரன் போயிச்சு கோழியா. முதல் வார்த்தை எங்க அம்மா ஹாய். உங்க அம்மா ஸ்பீக்கிங், உங்க அப்பா ஸ்பீக்கிங் டி. போறத குமுறு கஞ்சி தான் நவுத்தி எடுத்துருவாங்க. அந்த மாதிரி அப்படி இல்லை, நல்லா டெரரா கம்பீரமா அம்மா
அடுத்த நிமிஷம் கரும்பு தோட்டத்தில் தான் இருப்பேன். வீராந்தி எடுத்துருவாங்க. சரிடா உமலாய். அதேதான் ஆத்தா கீஞ்சு போச்சு டவுசரு. கூட ஓத்தா கீஞ்சது உன் டவுசர் தான். ஸ்டார்ட்.
சோரி சோடா.
இல்ல.
கடை போட யாரும் இல்லை, விளையாடு மாமில்லை பிள்ளைடா.
ஏ டாடி மம்மி வீட்டில் இல்ல, கடவோட யாரும் இல்ல. இல்லேடா
மாமே இன்னொரு கேமு தெரியாம போனா இது ரொம்ப செமு. விளையாட்டு நீராட்டு போல வெள்ளைகள் தானே நான் தான்.
Daddy mummy, daddy mummy. John John. Hey ha, hey ha. Daddy mummy, daddy mummy.
ஏய் ஓனா நீதானா?
Ha ha, hey.
வியாபாரி எங்க பார்த்தாலே வைரம் போலி என்று சுத்தி போட்டானே. அழகான சின்ன பாப்பு எனக்கு ஆப்பு அழகான சின்ன பாப்பே மச்சான் எனக்கு அப்ப
அது எனக்கு அப்பு. Daddy mummy, daddy mummy.
நீ தர லைட்டா போட மாட்டான், போ உள்ள. வாமா.
வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்.
என்னது கூப்பிட்ட?
ஐயம்மா, முதல்ல வந்து ஆடிட்டு போட்டியா? அது மண்ணு பிடிக்கலையா? அதனால நாட்டிய வகை சிறப்பா இருக்கணும், புதுமையா இருக்கணும்.
அருமை காணும். அப்படியா?